இன்னைக்கு ஒரு புட்டி.
எல்லாரும் வாங்க.
இப்போ நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சூடான மழைக்கு எங்கள் ஊர் ஃபேமஸான அரிசி பருப்பு சாதம் அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இது ரெசிபி வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரெசிபி போடுறேன். அரிசியும் பருப்பும் கரெக்டான ரேஷியோவில் வந்து ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிக்கிறேன். இந்த சாப்பாடு செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி. நீங்கள் ஒரு 10 மினிட்ஸில் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் வந்து பருப்பையும் அரிசியும் மட்டும் ஊற வச்சு வச்சுருந்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ்லேயே முடிஞ்சிடும் இது. ஆனால் டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். எல்லாமே நம்ம போட்டோம். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் கைஸ், வெறும் எண்ணெயில் ஈரல் மட்டும் போட்டிருக்கேன். இதை மட்டும் நல்லா கொஞ்சம் ஒரு 1 மினிட் வந்து நல்லா ஃப்ரை பண்ண போகிறேன். சுக்கா பண்ண போகிறேன். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு சுக்கா தான். இது கூட கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதில் வந்து இப்போது உப்பும் மஞ்சத்தூளும் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் அப்படியே கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரை பண்ணலாம். அதுவே தண்ணி விடும். பாருங்கள், இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே பச்சை வாசம் போகட்டும். அதுக்கப்புறம் வேணால் பெப்பர் கொஞ்சம் வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் சில்லி பவுடரும் வாட்டரும் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் நல்லா அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் ஆகட்டும். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு பெப்பர் பவுடர் மட்டும் போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான் கைஸ், ஈரல் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் ஆம்லேட் ரெடி ஆகிட்டுருக்கு.
இன்னைக்கு ஒரு புட்டி. எல்லாரும் வாங்க.